அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு மாசி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? முதல்ல குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. குரு ஒன்பதுல இருந்தா ரொம்பவே நல்ல பலன்கள் ஏற்படணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அப்போ கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தால அப்போ ராசியை பார்த்தா மன போல கஷ்டங்கள் வந்தாலுமே அந்த கஷ்டங்கள் எல்லாம் தவிடு பொடி ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அப்போ எல்லா கஷ்டங்களும் விலகிற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். சிரமங்கள் சிக்கல்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்தாலுமே அது தன்னால வெளியே போயிடுங்க. அதனால குரு பார்க்கின்றதுனால ஒன்பதாம் இடத்துல இருக்கின்றதுனால நற்பலன்கள் அதிகமாகும். அதே போல ஏதாவது ஒரு விஷயத்துல பொருளாதார விருத்தி ஏற்படும், பொருளாதாரத்துல நன்மைகள் கிடைக்கும், வர வேண்டிய பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வருமானமும் சம்பளமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. கடன் காட்சிகள் எல்லாம் விலகிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல நல்ல நல்ல சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாசத்துல இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மாதங்களிலும் உங்களுக்கு அந்த யோகம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது பெற்ற பிள்ளைகள்னால நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குதுங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாசி மாதத்துல சூரியனை எடுத்துக்கோங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதி தான். ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அப்போ ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தா உங்களுக்கு மனைவிக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நல்ல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அரசாங்கத்துல ஏதாவது சர்டிபிகேட் வாங்கணும், ஒரு உதவினா அந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஏழுல சூரியன் இருக்கக்கூடாது. அப்போ ஏழுல சூரியன் இருந்தா ஏதாவது ஒரு விதத்துல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், கோபதாபத்தை ஏற்படுத்திவிடும் ஏதாவது சூழ்நிலையில. அதுக்காக மாசம் ஃபுல்லா அப்படி இருக்காது. மாசத்துல ஒரு நாள்னாலும் அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. சனி ஏழுல இருக்கிறது உங்களுக்கு கண்டச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கண்டசனி அப்படின்னா உங்களை வந்து கீழே விழுக வச்சிடும், அவ்வளவுதான். வண்டி வாகனத்துல போக்குவரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுல கவனமாக இருந்துகிட்டாலே ரைட்டு, மற்ற விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை வராது. மெயினா வண்டி வாகனம் ஓட்டுறவங்க ஸ்பீடை வந்து குறைச்சி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் வராது. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது கணவன் மனைவிக்கு மிகுந்த யோகத்தையும் மிகுந்த பலத்தையும் கொடுக்குங்க. அப்போ அவங்க நினைத்த காரியங்கள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ அதே மாதிரி உங்களுடைய கணவன் மனைவிக்கு செல்வம் செல்வாகியம் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவும் சிறப்பாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் ஆண் பெண் ரொம்ப நாளா சிலருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தா இப்போ திருமண முயற்சி எடுத்தா உங்களுக்கு திருமணமாகும். ஏன்னா இப்போதைக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அதிகமாகவே இருக்கு. அப்போ திருமணம் ஆகாதவங்க திருமணம் சம்பந்தப்பட்ட காரியத்துக்கு முயற்சி பண்ணா அந்த காரியம் வெற்றி பெறும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். அப்படி இல்லைன்னா நிச்சயதார்த்தம் நடக்கும். அப்படி இல்லைன்னா திருமணம் உறுதிப்படுத்தப்படும். அப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்க வீட்டுல நடந்து உங்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி பலம் பெறும் பொழுது தேவையில்லாத தொடர்புகள் எல்லாம் ஏற்படும். அப்போ ஒரு சில சிம்மராசி பெண்களுக்கு ஆண்கள் தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை சிம்மராசி ஆண்களுக்கு பெண்கள் தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த தொடர்பு வந்து தகாத தொடர்பு ஆகிறதுக்காக சந்தர்ப்பங்களை இந்த சனி உருவாக்குவாரு. அப்போ அதனால திருமணம் ஆனவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். திருமணம் ஆகாதவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு லவ் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆண்களுக்கு பெண்கள் மேல ஈர்ப்பு ஏற்படும், பெண்களுக்கு ஆண்கள் மேல ஈர்ப்பு ஏற்படும். அது வந்து லவ் மாதிரி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் சனி பகவான் அதிகமாக செஞ்சு தருவாருங்க. நீங்க வந்து கவனமாக இருக்கணும். லவ் பண்றதை பத்தி பிரச்சனை இல்லை, அது வந்து ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது இள வயசுக்காரங்க செஞ்சா பிரச்சனை கிடையாது. இள வயசுக்காரங்க செஞ்சாலுமே சிலர் வீட்டை பொறுத்த அளவுக்கு அது பிரச்சனை தான். அப்போ அதையுமே நீங்க யோசிச்சு செய்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்குவோம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. பொதுவாக நான்காம் அதிபதி ஆறுக்கு போகக்கூடாது. நான்காம் அதிபதி ஆறுக்கு போனா ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு சிலருக்கு ஊரு விட்டு ஊர் போகணும் அப்படின்னு தோணும். இடம் விட்டு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்குங்க. அப்போ சிலருக்கு சொத்துக்கள் விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும்.
அப்போ சொத்துக்கள் விற்பனை பண்ணணும் அப்படின்னா நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு அந்த செவ்வாய் இருக்கிறது உங்களுடைய தாய் அல்லது தந்தை இருவரில் ஒருவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல கோளாறுகள் இந்த மாசி மாதத்துல கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குங்க. சிலருக்கு பாக பிரிவினை அந்த மாதிரியான செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சகோதர வழியில உங்களுக்கு திருப்தி இருக்காது. கூட பிறந்தவங்க வந்து நடந்துக்கிற விதம் வந்து உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது ஒரு விதத்துல அவங்க மேல குற்றம் குறைகள் ஏற்படுறது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால நமக்கு மனசு வருத்தப்படும். என்ன இவங்களாம் இப்படி இருக்காங்களே, நமக்கு எதிர்ப்பா நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் பார்த்தோம்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ புதன் பகவானை எடுத்துக்குவோம். புத பகவான் உங்களுக்கு தனாதிபதியாக இருக்காருங்க. அந்த தனாதிபதியான புத பகவான் வந்து உங்களுக்கு தை மாதத்துல ஆறாம் இடத்துலதான் இருந்தாரு. அப்போ ஆறாம் இடத்துல இருந்தா தை மாதத்துல உங்களுக்கு பண தட்டுப்பாட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பண தட்டுப்பாடு வந்திருக்கும். ஆனா மாசி மாதத்துல உங்களுக்கு தனாதிபதி நல்லா இருக்காரு. புதன் வந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் திரும்ப வரும். நீங்க கொடுக்க வேண்டியதையும் தாராளமாக யாருக்கு வேணா கொடுக்கலாம். கடன் காட்சிகள் கூட நீங்க அடைக்கலாம். தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் மூலமாக நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வம் செழிப்பு கூடணும் அப்படின்னு இருக்குங்க. ஆனா மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறாருங்க. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனா மாசி பத்தொன்பதுக்கு பிறகு அங்க ஒரு இருபது நாளைக்கு பொருளாதார தட்டுப்பாடு இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த பொருளாதார தட்டுப்பாடு எல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு இவ்வளவு நாள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தாங்க இருந்தாரு. இப்போ ஆறாம் இடத்துல வந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி போயிடுவாருங்க. அப்போ சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணும்? தொழில் ஸ்தான அதிபதி, வேலைக்குரிய ஒரு கிரகம், அவர் ஆறாம் இடத்துக்கு போகக்கூடாது. ஆறாம் இடத்துக்கு போனா ஒரு சிலருக்கு வேலை போயிடும். பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை போகும். அதனால வேலை பார்க்கறவங்க ரொம்பவே கவனமா தாங்க இருக்கணும். அப்போ உங்களுக்குன்னே வேலை பார்க்கணும் அப்படின்னே தோணாது. ஏதாவது ஒரு விதத்துல வேலையை விட்டு போயிடணும், வேற கம்பெனிக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். அதுதான் அந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ஆறாவது ராசியில இருக்கும் பொழுது உங்க வீட்டுல இருக்கிற வண்டி வாகனங்கள் சேதாரமாகும். உங்க வீட்டுல இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் அந்த பொருட்கள் சேதாரமாகும், பழுதாகும். அதனால எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதானதை சிலரை வந்து ரிப்பேர் பண்ணி நீங்க பயன்படுத்திக்கலாம். சிலரை வந்து புதுசா வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். தொழில் பொருள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அஷ்டமஸ்தானத்துல வந்து உங்களுக்கு ராகு இருக்கிறாருங்க. அப்போ பொதுவா அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கவே கூடாது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல ராகு இருந்தாலே நம்மளை ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கணும் அப்படின்னு இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி அடைய முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான தொந்தரவுகள் வரும். ஒரு சிலருக்கு வயிற்று வலி, அல்சர், கேஸ்ட்ரிக் பிரச்சனை இந்த மாதிரியான தொந்தரவுகள் மட்டும் ஒரு சிலருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாங்க. அப்போ சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத மாசி மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கு. மற்றபடி இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்புடன் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.